எசேக்கியேல் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். இதிலே பரிசுத்த ஸ்தலத்துக்கென்று ஐநூறு கோல் நீளமும் ஐநூறு கோல் அகலமுமான நார் சதுரம் அளக்கப்பட கடவது. எசேக்கியேலுக்கு ஆண்டவர் எதிர்கால ஆலயத்தை குறித்து வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். அளவுகளையும் சில அதிகாரங்கள் முழுவதும் அளவுகள் தான் இருக்கு. ஒரு ஆலயத்தினுடைய ஒவ்வொரு பகுதியும் அதனுடைய அளவுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதில் எதிர்கால ஆலய கட்டுமானத்திற்காக இடத்தை நிர்ணயம் பண்ணுவதற்காக எப்படிப்பட்டதான அளவுகள் கொண்டதாக அது இருக்க வேண்டும். அந்த இடம் சதுரமாய் இருக்க வேண்டும். நார் சதுரம் அளக்கப்பட கடவது. ஐநூறு கோல் நீளம், ஐநூறு கோல் அகலம் என்று அளவு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அளவுகோலெல்லாம் போவது நம்முடைய நோக்கம் அல்ல. ஒரு சதுரம். அதே ஒரு விஷயத்தை தான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் நாம் படிக்கிறோம். புதிய எருசலேம் குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்று பதினாறு வெளிப்படுத்தின விசேஷம். அந்த நகரம் சதுரமாக இருந்தது, அதன் அகலமும் நீளமும் சமமாக இருந்தது. அவன் அந்த கோலினால் நகரத்தை அளந்தான். அது பன்னீராயிரம் ஸ்தாதி அளவாயிருந்தது. அது நீளமும் அகலமும் உயரமும் சமமாயிருந்தது. இது புதிய எருசலேம், புதிய பூமியினுடைய தலைநகரம். ஆண்டவர் அங்கே வாசமாயிருப்பார். ஆண்டவரே ஆலயமாயிருப்பார். எசேக்கியேல் மூலமாக சொல்லப்பட்டிருப்பது எதிர்கால ஆலயம். அது பூமிக்குரிய பழைய பூமியிலே கட்டப்படக்கூடிய ஒரு ஆலயம். ஆனால் இங்கே வெளிப்படுத்தின விசேஷத்துல இருபத்தி ஒன்னுல பதினாறுல படித்தது அது புதிய எருசலேம். தேவன் புதிய பூமியினுடைய தலைநகராகிய புதிய எருசலேமிலே வந்து நிரந்தரமாக தங்குவார். மூன்றாவது வானத்தில் இருக்கிற பரலோகத்தை விட்டுவிட்டு அவர் மனிதர்கள் நடுவிலே வந்து வாசம் பண்ணுவார். அந்த நகரத்தினுடைய அளவு நீளம் அகலம் மட்டுமல்ல, உயரமும் சமமாயிருக்கும். அங்கே எசேக்கியேல்ல நீளமும் அகலமும் மட்டும்தான் சமமாயிருக்கும். புதிய எருசலேமில் உயரமும் சமமாயிருக்கும். பன்னிரா பன்னிரெண்டாயிரம் ஸ்தாதி என்பது சுமார் ஆயிரத்தி ஐநூறு மைல், ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் நீள அகலம். அது சரிதான். ஆனால் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் உயரம் என்று சொன்னால் அது எவ்வளோ உயரம் பாருங்க. அவ்வளவு உயரமாக அந்த பட்டணம் இருக்கும். அதை சமம் ஒரு சதுரம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சமத்துவம், இந்த சமம் என்கிற வார்த்தை, ஈக்குவாலிட்டி, சமத்துவம் என்கிற அந்த வார்த்தை தேவனுடைய பார்வையிலே அவரிடத்துல பட்சபாதம் இல்லை, அவரிடத்துல எந்த விதமான பாகுபாடு கிடையாது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை. அவர் அவர்களுடைய இருதயத்தை பார்த்துதான் ஆண்டவர் அவர்களை அதற்கேற்றார் போல நடத்துகிறாரே தவிர வேற எதையும் பார்த்து அல்ல. அவர்கள் இருதயத்தை பார்த்து எல்லாரும் அவருடைய பார்வையில சமம்தான். அதுவும் புதிய பூமியில உயரமும் சமம். அதனால அப்படிப்பட்ட சமத்துவத்தை குறித்து பேசுகிறார்கள், சமத்துவ சமுதாயத்தை குறித்து பேசுகிறார்கள். அது கொள்கை அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது, சட்டத்தில் வந்திருக்கிறது. சமம், சமூக நீதி அப்படி என்று சொல்வது அது சம வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும், அதுதான் சமூக நீதி என்று சொல்கிறார்கள். எல்லாவற்றையும் இதுவரைக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களுக்கு சலுகை கொடுத்து வாய்ப்பு கொடுக்க வேண்டும், எல்லாரும் சமமாக வேண்டும் என்பதுதான் ஒரு அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. ஆனால் அதை நிறைவேற்ற முடிந்ததா என்றால் அது நிறைவேற்ற முடியலை. அதாவது ஒரு ஒரு காரியம் சொல்வார்கள், all are equals but some are more equals. எல்லாரும் சமம்தான், ஆனால் சிலர் அதிக சமமானவர்கள். இப்போ அங்கேயும் கூட ஒரு சின்ன ஒரு பாகுபாடு, ஏற்றத்தாழ்வு வந்து விடுகிறது. ஆனால் கம்யூனிசம் என்பதே அதுதான். கம்யூனிச கொள்கை, கார்ல் மார்க்ஸ் எழுதின கொள்கை சமத்துவம் தான். எல்லாருக்கும் இந்த பூமியில் இருக்கக்கூடிய நிலத்தில், உணவில், வரும் பணத்தில், எல்லாத்துலேயும், வீட்டு வசதியில் எல்லாருக்கும் சமமாக வாய்ப்பு கொடுக்கப்படணும். ஒருத்தர் பணக்காரராக ஒருத்தர் ஏழையாக இருக்கக்கூடாது என்று எழுதப்பட்டது தான் கம்யூனிச சித்தாந்தம். வேத புஸ்தகம் சமநிலை பிரமாணத்தை குறித்து சொல்கிறது. ரெண்டு கொரிந்தியரில் நம்ம படிக்கிறோம், எட்டாவது வசனத்தில் பதினைந்தாவது வசனம், சமநிலை பிரமாணத்தின்படியே அவர்களுடைய செல்வம் உங்கள் வறுமைக்கு உதவும்படிக்கு இக்காலத்திலே உங்களுக்கு செல் உங்களுடைய செல்வம் அவர்களுக்கு உத அவர்களுடைய வறுமைக்கு உதவுவதாக. ஒருத்தர் கஷ்டப்படும் போது இன்னொருத்தர் உதவணும். அப்போ அவர் கஷ்டப்படும் போது இவர் உதவணும், இவர் கஷ்டப்படும் போது அவர் உதவணும். அப்போ ஒரு சமத்துவம் ஏற்படுகிறது. அந்த சமநிலை பிரமாணம் என்று அது சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியில தான் செய்ய முடியும். இது பழைய பூமி, சபிக்கப்பட்ட பூமி, இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. இப்படிதான் சமத்துவத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் புதிய பூமியில அப்படி இல்லை. அங்கே வறுமை இருக்காது, அங்கே தரித்திரம் இருக்காது, அங்கே சாபம் இருக்காது. அப்படிதான் இருபத்தி ஓராம் அதிகாரத்தினுடைய ஆரம்ப பகுதியில் படிக்கிறோம். நாலாம் வசனத்தில் கண்ணீர், மரணம், துக்கம், அலறல், வருத்தம் இவை இருக்காது. அதனால சாபம் இருக்காது. இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் சாபம் மூணாம் வசனம், இனி ஒரு சாபமும் இராது. ஆகவே சமத்துவம் இருக்கும். கர்த்தர் எங்கே வாசம் பண்ணுகிறாரோ அங்கே சமநிலை பிரமாணம். இந்த பழைய பூமியில சமநிலை பிரமாணம் வேலை செய்யும். இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுப்பான். தேவ பிரசன்னத்தினுடைய ஒரு தாக்கம், தேவ பிரசன்னத்தினுடைய பிரதிபலிப்பு அதான். இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுக்கணும். ஒரு சமநிலை பிரமாணம். கர்த்தர் கொடுப்பார் என்று அந்த இடத்துல சொல்லி முடிச்சிருக்கலாம். கர்த்தர் கொடுப்பாரியா, நான் கொடுக்க முடியாதியா என்று சொல்லலாம். அப்படி சிலர் பிரசங்கிக்கிறார்கள், அப்படி போதிக்கிறார்கள். ஆனால் வேத புஸ்தகம் அப்படி சொல்லலை. தேவ பிரசன்னம் இன்றைக்கு பிரசன்னத்தை பற்றி வலியுறுத்தப்படுகிறது. இல்லாதவனுக்கு இருக்கிறவன் கொடுக்கணும். அதுதான் தேவ பிரசன்னத்தினுடைய ஒரு உண்மையான தாக்கம். புதிய பூமியில எல்லாம் சமமாகிற வரைக்கும், யாருக்கும் கஷ்டம் தேவை என்று ஒன்று இல்லாத நிலை வருகிற வரைக்கும் இந்த சமநிலை பிரமாணம் தேவ பிரசன்னத்தின் மூலமாக அது செயல்படுகிறது. ஆமென்.